வணக்கம் நேயர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். மத்திய கிழக்கில் அதிகரிக்கும் பதற்றம். காசா, ஏமன், லெபனான் மீது அதிரடி தாக்குதல். ஒரே நேரத்தில் லெபனான், ஏமன், காசா என 3 பகுதிகளில் இஸ்ரேல் இன்று அதிரடி தாக்குதல் நடத்தியது. மத்திய கிழக்கு பகுதியில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏமனின் துறைமுக நகரமான ஹுடைடா மீது இஸ்ரேல் விமானப்படை அதிரடி தாக்குதல் நடத்தியது. ஹூடைடா நகரில் உள்ள எரிபொருள் சேமிப்பு கிடங்கு, ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் ஆயுத கிடங்கு, மின் நிலையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளின் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. அதேபோல் காசா முனையின் நஸ்ரத் முகாம், ரஃபா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இஸ்ரேல் விமானப்படை தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் ஹமாஸ் ஆயுத குழுவினர் உள்பட 39 பேர் உயிரிழந்தனர். ரஷ்யாவின் தீவிர வெடிகுண்டு தாக்குதல். உக்ரைனுக்கு நீண்ட தூர ஆயுதங்கள் தேவை, செலன்ஸ்கி அவசர கோரிக்கை. ரஷ்ய வெடிகுண்டுகள் மற்றும் ட்ரோன்களில் இருந்து முன்னணியில் உள்ள நகரங்களையும் துருப்புகளையும் பாதுகாக்க உக்ரைனுக்கு நீண்ட தூர ஆயுதங்கள் தேவை என்று உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி கூறியுள்ளார். 2 வாரங்களில் ரஷ்யா தனது 5வது ட்ரோன் தாக்குதலை ஒரே இரவில் நடத்தியது. உக்ரைனின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் தலைநகரை அடையும் முன்பே அனைத்து வான் ஆயுதங்களையும் அழித்துவிட்டன. உக்ரைனின் ராணுவம் இது தொடர்பான தகவல்களை வெளியிட்டுள்ளது. நேட்டோ நாடுகளை குறிவைத்து ரஷ்யா சைபர் தாக்குதல், விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. ஸ்பெயின் மற்றும் பிற நேட்டோ நாடுகளில் உள்ள பொது நிறுவனங்கள் மற்றும் மூலோபாய துறைகளை குறிவைத்து ரஷ்ய சார்பு குழு சைபர் தாக்குதல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட 3 பேரை கைது செய்ததாக ஸ்பெயின் போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்களில் இருவர் தெற்கு ஸ்பெயினில் உள்ள நகரங்களில் வைத்து கைது செய்யப்பட்டனர். மூன்றாவது நபர் பலேரிக் தீவுகளில் தடுத்து வைக்கப்பட்டதாக சிவில் காவல் அறிக்கை தெரிவித்துள்ளது. பொதுத்துறை ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வுகள், பிரித்தானிய நிதியமைச்சர். பிரித்தானியாவின் புதிய நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் கிட்டத்தட்ட 2 மில்லியன் அரசு ஊழியர்களுக்கு இந்த மாத இறுதியில் பணவீக்கத்தை குறைக்கும் ஊதிய உயர்வை வழங்குவது குறித்து பரிசீலிப்பதாக கூறினார். அரசாங்கத்துக்கு ஆலோசனை வழங்கும் 2 ஊதிய மறு ஆய்வு அமைப்புகள் அரசு நடத்தும் தேசிய சுகாதார சேவையில் உள்ள 4,60,000 ஆசிரியர்கள் மற்றும் 1.4 மில்லியன் ஊழியர்களுக்கு 5.5% ஊதிய உயர்வை பரிந்துரைத்துள்ளதாக ஊடக அறிக்கைகள் தெரிவித்துள்ளன. கடுமையான வெப்ப அலை, ஐரோப்பாவில் சுகாதார எச்சரிக்கை. கடுமையான வெப்ப அலையானது தெற்கு மற்றும் மத்திய ஐரோப்பா முழுவதும் தொடர்ந்து பதிவாகி வருகிறது. கிரீஸ் மற்றும் குரேசியாவில் காட்டுத்தீயுடன் ஸ்பெயினில் வெப்பநிலை 44 பாகை செல்சியஸாக உயர்ந்துள்ளதால் சுற்றுலா பயணிகள் மற்றும் குடியிருப்பாளர்கள் வெப்பத்தில் மூழ்கினர். மேலும் பாதரசம் உயரும் போது மக்கள் சிறப்பு கவனம் செலுத்துமாறு அரசாங்கங்களை வலியுறுத்துகிறது.
பிரித்தானியா நோக்கி பயணித்த 68 அகதிகள் ஆபத்தான நிலையிலிருந்து மீட்பு. நேற்றிரவு பல்வேறு படகுகள் பிரித்தானியா நோக்கி பயணித்ததாகவும் 68 அகதிகள் மீட்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கடற்பிராந்தியத்தில் இரு அகதிகளுடன் படகு ஒன்று பயணிப்பதை சர்வதேச கப்பல் ஒன்று பார்த்துவிட்டு குரோஸ் அமைப்புக்கு தகவல் தெரிவித்துள்ளது. இதனையடுத்து குறித்த இருவர் மீட்கப்பட்டனர். இரண்டாவது மீட்பு பணி இடம்பெற்று வருவதாகவும் சிறிய படகு ஒன்றில் 66 பேர் பயணித்த நிலையில் படகு முறிந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. பயணிகள் கடலில் தத்தளிக்கும் போது அவர்களையும் குரோஸ் அமைப்பினர் மீட்டனர். சுவிட்சர்லாந்தில் விவசாய விபத்துகளில் 12 பேர் உயிரிழப்பு. சுவிட்சர்லாந்தில் இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்து விவசாய விபத்துகளில் 12 பேர் உயிரிழந்துள்ளனர். 6 முதல் 9 வயதுக்குட்பட்ட 3 குழந்தைகள் வாகனங்கள் அல்லது இயந்திரங்கள் தொடர்பாக உயிரிழந்துள்ளதாக சுவிஸ் விவசாயத்துக்கான விபத்து தடுப்பு சேவை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் சுவிஸ் விவசாயத்துக்கான விபத்து தடுப்பு சேவை விவசாயத்தில் பணிபுரியும் மக்களுக்கு கண்ணுக்கு தெரியாத ஆபத்துகளை தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டியதன் அவசியத்தை உணர்த்த வலியுறுத்தியுள்ளது.